உத்திரமேரூர் போக்குவரத்து பணிமனை சார்பில் சிலாம்பாக்கத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரையிலான அரசு பேருந்து பயண தூரத்தை நீட்டிப்பு செய்து பேருந்து பயண சேவையினை உத்திரமேரூர் எம்எல்ஏ கொடியசைத்து துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் போக்குவரத்து பணிமனை சார்பில் புதிய பேருந்து நிலையம் அமைந்துள்ள கிளாம்பாக்கத்திலிருந்து உத்திரமேரூர், காரணி மண்டபம், களியாம்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் வழியாக அழிசூர் கிராமம் வரை இயக்கப்பட்டு வந்த தடம் எண் எழுபத்தி ஏழு பி அரசு பேருந்து வந்து செல்கிறது. இந்த பேருந்தை பயன்படுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட சுற்றுப்புற கிராம மக்கள் தினமும் சென்னைக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் அழிசூர் அருகே உள்ள சிலாம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் பேருந்துக்காக நான்கு கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டிய நிலை இருந்தது. இதனால் பேருந்தை சிலாம்பாக்கம் வரை நீட்டிக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். தற்போது அரசு பேருந்து சிலாம்பாக்கம் வரை தினமும் நீட்டிப்பு செய்து அதற்கான சேவையினை உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்து இனிப்புகளை வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் அங்கு கூடியிருந்த அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். சிலாம்பாக்கத்தில் போக்குவரத்துக்கு லாயக்கற்ற நிலையில் உள்ள மோசமான சாலைகளை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். துரித கதியில் சிலாம்பாக்கம் கிராமத்தில் உள்ள சாலைகளை சீரமைக்க சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் உத்தரவிட்டார். இந்நிகழ்வின் போது காஞ்சி மண்டல போக்குவரத்து பொது மேலாளர்கள் தட்சிணாமூர்த்தி, ஜனார்த்தனன், திமுக ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், சிலாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா, போக்குவரத்து தொழிற்சங்க இயக்குநர் உமாபதி, உத்திரமேரூர் பணிமனை நேர காப்பாளர் திருநாவுக்கரசு, திமுக கிளை கழக செயலாளர் சுரேந்தர் உள்ளிட்ட போக்குவரத்து துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.